ஒண்ணு வச்சுங்க, வலிமைனா அதை விட ஒரு வலிமை வரும்போது இது தோத்து போயிடும்.
ஆ ஆ அருமை அருமைப்பா.
துப்பாக்கி பீரங்கி கிட்ட தோத்து போயிடும் இல்லையா?
ஆ
ஆனா மென்மை இருக்கு பாருங்க, அதை விட ஒரு மென்மை வரும்பொழுது ரெண்டும் சேர்ந்து மகிழ்ச்சியா இருக்கும். இங்கேருந்து போறேன், நான் போய் அவர் காலில் விழுந்து வணங்கினேன்னா அவர் ஏன் காலில் விழுந்துட்டாருன்னா கெடுதல் வராது, சந்தோஷம் வரும்.
குகன்.
ஆனா அங்க என்ன ஆகும் தெரியுமோ, அதை விட பெரிய வலிமை வரும்போது ரெண்டுமா சேர்ந்து அழிஞ்சு போடும். வலிமை தேவையில்லை, உண்மை இருக்குல்ல, அது அப்படியே இருக்கும். நல்ல வண்ணம் வாழ்றதுக்கு வழி என்னன்னு கேட்டோம். அப்படியே ஆஸ் it is இருக்கிறதுக்கு கேட்கல, இன்னும் நல்லா வாழணியா என்ன வேணும்னு கேட்டோம்.
என்னது அழிச்சிட்டு?
உண்மை இருந்தா அப்படியே தான் இருக்கலாமா?
உண்மை அது அப்படியே இருக்கும். கணவன் கணவனாவே இருப்பான், மனைவி மனைவியாவே இருப்பான்.
ஆ
என்ன ரெண்டு பேரும் சேர மாட்டாங்க, அது உண்மை. நீங்க என்னவா இருக்கீங்கன்னா கணவனா இருக்கேன், நீங்க மனைவியா இருக்க.
அது உண்மை.
இதுல என்னங்க பிரயோஜனம் இருக்கு? உண்மையா இருக்கிறது இல்ல. ரெண்டு பேருக்கும் எப்ப சந்தோஷம் அதிகமாகுதுன்னு திருவள்ளுவரே சொல்றார். ஊழலில் தோற்றவர் வென்றார்.
வென்றார் அது மண்ணும்
எங்க பணிவா போறியோ அப்ப உனக்கு வெற்றினர். நல்லா வாழணும், இன்னைக்கு வீட்டுக்கு போகணும், மனைவியோட சேர்ந்து சுகமா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா பணிவா இருங்க, மென்மையா இருங்க. நான் சொல்லல, திருவள்ளுவர் சொல்றார்.
திருவள்ளுவர் சார்.
ஊழலில் தோற்றவர் வென்றார், அது மண்ணும் கூடலில் காணப்படும். அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ற போது அந்த பணிவுக்கு எவ்வளவு பெருமை இருக்குன்னு தெரிஞ்சு போயிடும். பெரிய பணக்காரன், எல்லா செல்வமும் அவன்கிட்ட இருக்கு. அந்த செல்வம் பத்தாதுப்பா, 50 வீடு இருக்கா, 51வது வீடு என்ன தெரியுமா? அவங்கிட்ட இருக்கிற பணிவுன்னார்.